நடந்து 10 வருஷமா புள்ளையே இல்லை.
கல்யாணம் நடந்து ஐயோ
என்ன என் புள்ள என்ன போய் அம்மா கொண்டு போய் ஆஸ்பத்திரி காட்டினா எங்க அம்மா கருப்பு பையன் ஓட்டை கிளம்பிட்டாங்க.
காட்டுனா ஐயோ அப்புறம் என்னாச்சு சொல்லிட்டு
ஈரான் புள்ளைய கிளம்பிட்டு எங்க அம்மா கொண்டு போய் ஆஸ்பத்திரி காட்டி எங்க அம்மா வயிற்றுல இருக்கிற கருமுட்டையை எடுத்து எங்க அப்பா வயிற்றுல வச்சு 10 மாதம் ஆனதுக்கு அப்ப தூத்து வழியே வந்துட்டு
காட்டி வச்சு ஏய் ஆனா நீ எல்லாத்துலயுமே வித்தியாசமா தான்டா இருக்க.
அதான் மோர கட்டை மட்டும் அழகா இருக்கு.
அப்புறம் பின்னாடி வழியா வந்து அப்படிதான் இருக்கும்.
ரொம்ப அழகா இருக்குல்ல.
ஆனால் ஆளை பாரு, அப்படியே குரங்கு மாதிரியே. ஆனால் என்னுடைய ஊர் பொதுமக்களுக்கு அன்பான வேண்டுகோள், இன்னைக்கு இந்த ஊரில் ராத்திரி 6:30 வந்து இந்த ஊரில் ஆடிட்டு காலையில் மூட்டை முடிச்ச கட்டிட்டு தஞ்சாவூர் கிளம்பிடுவான். அப்படி திரும்ப அவனை எல்லாரும் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா அபிசாரி முண்டை அவனை எல்லாருக்கும் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா யாரும் மெனக்கட்டு சாப்பாடு செலவு பச்சை அரிசிலாம் போட்டு தஞ்சாவூருக்கு மெனக்கட்டு வர வேண்டாம். இங்கே உள்ள மழைக்காட்டில் பார்த்தீங்கன்னா குடும்ப குழந்தை குட்டியோட உட்காந்துருப்பேன். ஆளை பாரு, அப்படியே குரங்கு மாதிரியே அட்டேங்க அப்பா.
வாயை பத்தியா பண்ணி சுத்த மாதிரி.
இவனை பார்த்து தான் கண்டுபிடிச்சிருக்காங்க குரங்குல இருந்து மனிதன் வந்தான்னு சொல்லி.
ஆமா ஆமா.
ஐயா பேரில பெரிய வர பேர பேத்தி எடுத்த வர,
ஐயா பேரில பேரு அப்பா தவுள்காரர் டீ குடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏப்பா
பேரில பெரிய வர பேர பேத்தி எடுத்த வர,
ஐயா பேரில பெரிய வர பேரம்பத்தி எடுத்தவரே.
பேரில பெரிய வர பேர பேத்தி எடுத்த வர,
ஐயா பேரில பெரிய வர பேரம்பத்தி எடுத்தவரே.
வந்தான முன்ன வந்தான வந்த சனமைக்க குந்தான,
ஐயா வந்தா நம்மன வந்தானா வந்தா குந்தானா.
வரும்பொழுது வாங்கி வந்தா தஞ்சாவூர் சந்தான.
ஐயா வரும்பொழுது வாங்கி வந்தா தஞ்சாவூர் சந்தானா.
ஐயா சந்தானத்தை பூசுக்க நீங்க சந்தோஷமா கேளுங்க,
ஐயா சந்தானத்தை புதுக்க நீங்க சந்தோஷமா பாருங்க.
வெத்தலானே போடுங்க ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க.
ஐயா வெத்தலை தானே போடுங்க, வீசுறது இருந்தா வீசுங்க.
ஐயா வெத்தலை நான் வெத்தலை, இது தஞ்சாவூர் வெத்தலை,
ஐயா வெத்தலை வெத்தலை இது தஞ்சாவூர் வெத்தலை.
வாங்கி வந்த ஒத்தையில வாய்க்கு கூட வெத்தலை.
ஐயா வாங்கி வந்த ஒத்தையெல்லாம் வாங்கி கூட பத்தல.
ஐயா வெத்தலைன்னு போக வேணாம், பக்கத்துக்கிட்டு போக வேணாம்,
ஐயா பத்தலன்னு போக வேணாம், பக்கத்துக்கிட்டு இருக்க வேணாம்.
கொஞ்சம் மண்ணு போக வேணாம், கொத்திக்கிட்டு போக வேணாம்.
கொஞ்சமனு போக வேணாம், கொஞ்சிக்கிட்டு இருக்க வேணாம்.
ஐயா இது மட்டுமா பாருங்க, இன்னும் கொஞ்சம் கேளுங்க.
ஐயா இது மட்டுமா பாருங்க, நாங்க இன்னும் சொல்றேன் கேளுங்க.
ஐயா உஷாரு நான் உஷாரு, உங்க சாமான் எல்லாம் உஷார். என்னம்மா?
சதீஷ் அவ்வளவுதான். அது என்னடா உஷாருன்னா உஷாரு, உங்க சாமான்லாம் உஷாருங்கிறீங்க?
சாமான்னா என்னன்னு தெரியாதா?
தெரியாது.
சாமான்னா தெரியாம வளர்ந்த சாமான் இந்த பாரு.
ஆமாப்பா, உலகமே தெரியாம வளர்ந்துட்டு.
சாமான்னா என்னன்னு அந்த வண்டியில உட்காந்துருக்காங்க பாரு என் தம்பிய, அவங்கள கேளு கரெக்டா சொல்லுவாங்க.
ஆ தம்பி, சாமானா என்னப்பா?
நான் சொல்ற கேளு. சாமான் என்பது நவரி அவசரம் உண்ட. சாமான் என்பது ஒரு பொருள்.
சாமான் என்பது ஒரு பொருள். ஏய், சாமான் என்பது ஒரு பொருளா?
ஆமா, பொருள் என்பது ஒரு சாமான்.
அப்ப பொருள்னா என்ன கையை கீழே மேலே போயிட்டு வருது?
சாமான் என்பது பொருள், பொருள் என்பது சாமான்.
பொருள் என்பது சரி. இப்படியெல்லாம் விளக்கம் சொன்னா எனக்கு புரியாது. இன்னும் விளக்கமா சொல்லு
இன்னும் விளக்கமா சொல்லணுமா? அதுக்கு தகுந்த பதில என் தம்பி ஆரோக்கியம் எப்படி உனக்கு சொல்லுவான்னு கேளு.
மச்சான். சொல்லுங்க மச்சான்.
சின்ன பையன் எவரும் தெரியாது, நான் சொல்றேன்.
ஓ அப்படியா? சொல்லுங்க.
சாமானா
சிரிச்சு அழகா இருக்காருயா.
சாமானா எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
சாமா மாதிரியே இருக்கும்.
அதை சொல்ல அவனு சொன்னா யாரை ஏமாத்த பாக்குற? தெளிவா சொல்லு, தெளிவா சொல்லு.
சாமான் தெரியாதா?
தெரியாதே.
உங்கள்கிட்ட இருக்குமே.
எப்படி? என்ன எங்கள்கிட்ட இருக்கா? எங்கள்கிட்ட எங்க
இதுல நீளமா வட்ட வட்டமா சதுர சதுரமா,
ஏய், அது என்ன நீள நீளமா வட்ட வட்டமா சதுர தொங்கட்டை
நீள நீளமா தொங்கட்டா, சதுர சதுரமா மூக்கட்டி, வட்ட வட்ட தோடு.
மூக்கட்டு சதுரமாவா இருக்கு மூக்கட்டு தோடு.
இதுக்கு பேரு ஒரு உங்க அக்கா குடிச்சி. இதுக்கு பேர் சாமான்.
சரி, பொருள்னா எங்க வச்சிருக்காங்க?
பொருள் தெரியுமா? எங்க இளைஞர்கள் வச்சிருப்பாங்க. வச்சு அண்ணே வச்சிருப்பீங்களா?
ஆமா, இப்பதான் பார்த்தேன், ஒருத்தர்கிட்ட பார்த்தேனே நானு, பெருசா இருந்துச்சுடா. ஆக்ஷனோட சொல்றான்ப்பா. என்ன கை ஆக்ஷனோட சொல்றியே? என்ன?
கடப்பாறை, அருவா, தம்பட்டை, உளி, இதெல்லாம் ஒரு சாமான்.
கடப்பாறை, அருவா, தம்பட்டை, ஒல்லி.
இப்ப தெரியுதா உனக்கு?
இன்னைக்கு என்ன வளர்த்த தாய்மார்கள் இருக்கிறதால எனக்கு வாயில வரல. இல்லைன்னு
ஐயா உசாரு நான் உசாரு, ஓரஞ்சாரு உசாரு,
ஐயா உஷாரு, நான் உஷாரு, ஒரு தர உஷாரு,
பஜாருனா பஜாரு, உங்க பாக்கெட் எல்லாம் பஜாரு.
பச்சாரடா பச்சாரு பக்கம் பாக்கெட் எல்லாம் பச்சாரு.
பாக்கெட் அடிக்கிற அண்ணன் மாதிரி பக்கத்துல நிப்பாரு, பழகிய நண்பர்கள வாய்க்கைய வைப்பாரு.
பாக்கெட் அடிக்கிற அண்ணன் மாதிரி பக்கத்தில் இருப்பாரு. பழகூர் அப்போது போல பாக்கெட் சொல்லுவாரு.
பாச்சி மதுரை கட்டி இருக்கு வாலி வர உசாரு, தங்கடக பாட்டி இருக்கு தாய்மாரெல்லாம் உசாரு.
பாச்சி முதல்ல கட்டி இருக்கிற வாலி வர உஷாரு, போட்டிருக்கிற தாய் வர உஷாரு.
எங்களை பார்க்க வந்தவங்க ஏமாரமா பார்க்கணும்,
எங்களை பக்கம் வந்தவங்க ஏமாரமா பார்க்கணும்,
எங்களை பார்க்க வந்தவங்க ஏமாரமா பார்க்கணும்.
எங்களை பக்கம் வந்தவங்க ஏமாரமா பார்க்கணும்.
அள்ளி மலர் எடுத்து ஐயனார கும்பிட்டேன். ஏம்மா
ஏய் நல்லா இருக்கியா? என்ன ரெண்டு குத்து குத்து ஓமா கிட்டே ஆளு மூஞ்சி மகர கிட்டே பாரு.
ஏம்மா பொம்பளை பிள்ளை பாரு,
நீலாம் அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்கியா?
இங்க பாரு,
பொம்பளை பிள்ளை கொடுத்து ரிபுடி மெட்ராஸ் ரிபுடி பிள்ளை கொண்டு வந்திருக்காங்க.
இங்க பாரு, இரு நான் உனக்கு இருக்கேன்டா. வந்திருக்கிற 3 பேருக்கும் கடுமையா எச்சரிக்கிறேன்.
ஏ எச்சரிக்கிற
யாருக்கிட்ட வேணா போங்க, இந்த ஆரோக்கியத்தில் மட்டும் போகாதீங்க.
பயங்கரமான ஆளு.
அவனுக்கு போன வாரம் தான் கொட்டை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, தையல் போட்டிருக்கிறான். நீங்க பாட்டுக்கு போய் தையல் கீழே பிரிஞ்சிருச்சுன்னா அவன் பொண்டாட்டிக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது.
அப்போ இங்க ஒரு டீயை தள்ளி விடுங்க. இப்போ இல்லை நீங்க மட்டும் கொண்டு போயிட்டு இருக்கீங்க.
தம்பி, பல வருஷமா ஆரோக்கியத்தை தான் போட்டுட்டு இருக்கேன், அதனால அவரை விட்டு வேற எங்கேயும் என்னால போக முடியலப்பா.
அதனாலதான் அவன் உடம்பு சூப்பி போச்சு.
ஒரு நேரத்தில் எப்படி இருந்து தெரியுமா?
எப்படா இருந்த?
சக்க செவர் எத்தனை 6 7 அடி இருந்தட்டா.
ஏழடியா?
இந்த புள்ளி அவசர் முண்டாயிர குத்தி குத்தி குட்டி ஆகி விட்டாங்க.
பரவாயில்ல. அப்படியா? அப்படி இருக்கும்போது அள்ளி மலர் எடுத்து ஐயனார கும்பிட்டேன்,
அள்ளி மலர் எடுத்து ஐயா கும்பிட்டேன்,
பிச்சுப்பு மலர் எடுத்து பிள்ளையார கும்பிட்டோம்,
பிச்சிப்பு மலர் எடுத்து பிள்ளையார கும்பிட்டேன்,
மன்னி மலர் எடுத்து வாத்தியார கும்பிட்டோம்,
மல்லி மலர் எடுத்து வாத்தியார கும்பிட்டேன்,
முல்லை மலர் எடுத்து முருகனத்தான் கும்பிட்டோம்.
முல்லை மலர் எடுத்து முருகனையும் கும்பிட்டேன்.
தாந்தரிகளை தருகிறதா தனக்கு தான் கொடுக்கணும்,
தாத்தரிகளை சரிகிறதா தரைக்கு தானே கொடுக்கணும்,
தாந்தரிகளை தந்தரிகளை தனக்கு தான் கொடுக்கணும்.
தாத்தரிகளை தத்தக்கிறத தரைக்கு தானே கொடுக்கணும்.
என்ன ஒரு கலைவரமா எழுதி அந்த பாட்டுக்கு பாடி வந்த ஒத்தையில பாட்டை கொஞ்சம் கேளுங்க.
என்ன ஒரு கலையபுரமா என்ன பாட்டுங்க பாடு வந்த ஒத்தையில பாட்டு வந்த கேளுங்க.
கமுந்தால மேல தொடங்க, கமுந்தால மேல தொடங்க, உமாமாய பாடி வர தரணா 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 தரணா. ஆடேங்க பசுபுரி.
சபா ஆஹா ஆசை கிளியே அரை.
அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல எப்படி போடணும்?